ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம GNANA SAKTHI ஊடகத்துக்கு வந்த ஒரு கமெண்ட்டு, அதற்குண்டான பதிலை நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமும் ஞானம், உலகத்தில் இருக்கிறது எல்லாமும் ஞானம் தான். அந்த வகையில் நம்ம இந்த விளக்கத்தை பார்க்க போகிறோம். கேள்வி பாருங்கள். சரணா 3812 அப்படின்றவர், ஐயா வசதி உள்ளவர்கள் நீங்கள் சொல்லும் காணிக்கை கொடுப்பார்கள், வசதி குறைவானவர்களும் பலன் பெற வழி சொல்லுங்கள். அதாவது ஜீவனாடி பார்க்கறதுக்கு நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சாக்கா காணிக்கை எவ்வளோன்னு சொல்கிறோம். குறைந்தபட்சம் 500 ரூபா, அதிகபட்சம் 2000 ரூபாய் வரைக்கும் போகுது இல்லையா? இன்னும் பல இடங்களில் பல நிலைகளில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இலவசமாகவும் நம்ம வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது இவருக்கு தெரியலையாட்டங்குது. அவருக்கு ரிப்ளை, அப்போது இதற்கு பேர் என்ன ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்கை போட்டிருக்கோம். முழுமதி தோறும் பௌர்ணமி தோறும் மாதம் மாதம் வருகின்ற பௌர்ணமி தோறும் நம்ம குறைந்தபட்சம் ஒரு 25 பேருக்கு நம்ம இலவச வாக்கு ஜீவநாடி மூலமாக சொல்கிறோம். அருள்நிலை வாக்கையும் நம்ம வெளிப்படுத்தி கொடுக்குறோம். வித்து சாப்பாடு சோறை போட்டு அனுப்புகிறோம். ஏன் இது 25 பேர் தான்? அப்போது இன்னும் நிறைய பேர் விருப்பப்படுவாங்களே. அப்போ மாதம் ஃபுல்லாக 25 பேருக்கு தான் நீங்கள் நூல் படிக்கிறீங்களா? சம்பாதிக்கிறதே இல்லையா? அப்போ மாதம் ஃபுல்லாக சம்பாதிக்கிறத 25 பேர் ஆக்கிட்டு ஃப்ரீ சர்வீஸும் 25 பேர் ஆக்குங்க அப்படின்னாக்கா, திருவண்ணாமலையில் ஓங்கார குடில் அப்படின்னு ஒன்று உருவாக்கி நம்ம செய்யும் போது 178 பேர் ஒரு நாளில் வந்தாங்க. எல்லோருக்கும் சாப்பாடு போட்டு இலவச ஜீவ வாக்கை சொல்லி நம்ம அனுப்பிச்சி வச்சோம். இப்போ தொண்டு எவ்வளோ செய்துட்டோம், இப்பயும் செய்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியல அப்படின்றதுனால சும்மா முந்திரி கொட்டத்தனமாக வந்து முட்டிக்கிட்டு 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 இங்கே நின்றுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதாவது ஒரு சராசரி மனிதனாக இருந்து உங்களுக்கே ஒரு அன்பும் கருணையும் தயவு குணமும் இருக்கும்போது ஜீவநாடி நூலாசான் எங்களுக்கு இருக்காதா? அன்பு இருக்காதா? கருணை இருக்காதா? தயவு இருக்காதா? அது எங்கே காட்டணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதனால் எங்களுக்கு ஆசான் அகத்தியர் அறிவுரை சொல்லுவார். ஆசான் அறிவுரை தாண்டி ஆசான் அகத்தியர் கட்டளையிடுவார். எங்களுக்கு எவ்வளோ சூட்சமம் இருக்குது. ஆசான் குறிப்பிலேயே சொல்லுவாங்க, வந்திருக்கிறவன் பணக்காரன் நடிக்கிறான். ஒருத்தனுக்கு அதாவது 3 கோடி கடன் இருக்கும், நம்மக்கிட்ட வந்து என்ன பண்ணுவான், 500 ரூபா கொடுத்துட்டு என் கடமை சுமையை தீரு அப்படின்னாக்கா அவர் 3 கோடியை காப்பாற்றுறதுக்கு நம்ம 500 ரூபாய்க்கு என்ன பண்ணணும்? வேலை செய்யணும். அவனுக்காக நம்ம என்ன பண்ணணும்? வேலை செய்யணும். அகத்தியனை கூப்பிட்டு முட்டி போட வச்சு, பா இவர் 500 ரூபா கொடுத்துட்டாரு, நீ போய் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு வான்ட்டு நம்ம சொல்லணும். அன்னை ஆதிபராசக்தி கிட்ட கை நீட்டி நான் காசு வாங்கிட்டேம்மா, மரியாதையாக போய் அவனுக்கு 3 கோடி வாங்கி கொடுத்துரு, வட்டியோடு வாங்கி கொடு, அப்போ 4 கோடி வாங்கி கொடுன்னு நாங்கள் சொல்லணும். அவர் 500 ரூபா கொடுத்துட்டாங்க, நாங்கள் கேட்டோம் சொல்லணும். இப்படிலாம் சில சூட்சும கேஸ் எல்லாம் இருக்குது தம்பி. இதெல்லாம் நாங்கள் கடந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். அதனால் இது குறையா சொல்லலை.
GNANA SAKTHI ஊடகம்னு ஒன்று இருக்குதுனாக்கா முதல்ல அதை முழுசாக பார்க்கணும். 900 வீடியோ இருக்குது, மொத்தத்தையும் பார்த்துட்டு எங்கள் நிலைப்பாடு என்ன, எங்கள் செயல்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பதிவு போடணும். சும்மா முந்திரி கொட்டை தனியாக வந்து, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோரம் பதம் அப்படின்ற மாதிரி அது எல்லாத்துலேயும் பொருந்தாது ராஜா. எங்கே பொருந்தணுமோ அங்கே தான் அது பொருந்தும். ஒருத்தருடைய அறிவு நிலைக்கு அது பொருந்தும், எல்லா இடத்துக்கும் அது பொருந்துமானாக்கா அது பொருந்தாது. அதை வந்து தீர சிந்தித்து செயல்படணும். ஒன்று நம்ம கூட இருக்கிறவங்கள கேட்கணும், இல்லை நம்மக்கிட்ட படித்தவங்கள கேட்கணும், இல்லை நம்ம GNANA SAKTHI ஊடகத்தை பார்க்கணும். எதுவுமே பார்க்காத ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு ஐயா வசதி உள்ளவர்கள் நீங்கள் சொல்லும் காணிக்கை கொடுப்பார்கள், வசதி குறைவானவர்களும் பலன் பெற வழி சொல்லுங்கள். வசதி குறைவானவர்கள் பலன் பெறுவதற்கு வழியை ஏற்கனவே சொல்லிவிட்டோம், பார்த்துக்குங்க. அதாவது சும்மா வந்து நானும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்னாக்கா, உனக்கு கேள்வி கேட்குறதுக்கு யோகிதை இருக்குது, அருகதை இருக்குது, தகுதி இருக்குதுன்னா பதில் சொல்கிறதுக்கு எனக்கு யோகிதை இருக்குதுல்ல, அருகதை இருக்குதுல்ல, தகுதி இருக்குதுல்ல. நாங்கள் அப்போ நீ கேட்ட கேள்வியை நாங்கள் செய்துன்னு தானே இருக்கிறோம், ஃப்ரீ சர்வீஸ் பண்ணின்னு தானே இருக்கணும். எல்லாமும் ஞானம். கேள்வி எப்படியோ அதற்குண்டான பதில்தான் வரும். கேள்வி தீவிரமாக இருந்தால் பதில் தீவிரமாக இருக்கும், கேள்வி நிதானமாக இருந்தால் பதில் நிதானமாக இருக்கும், கேள்வி சூட்சுமமாக இருந்தால் பதிலும் சூட்சுமமாக இருக்கும். ஏன்னா சூட்சுமங்கள்லாம் சூட்சுமதாரி மகான் அகத்தீச மகரிஷி. அதனால் ஜீவநாடி எங்களுடைய தடத்தில் வசதி உயர்ந்தவங்க, வசதி குறைஞ்சவங்க இதெல்லாம் எங்களுக்கு கணக்கு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கு பரிகாரம் என்ன அகத்தியர் சொல்லுவார், ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து என்ன வாங்குவார் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஏழைகள் கிட்ட 1 ரூபா காணிக்கை வாங்கிட்டு ஜீவநாடி படித்ததும் இருக்குது. சிவமுத்துக்குமர நாயனார் அப்படின்னு பாண்டிச்சேரியில் ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு 1 ருபி காணிக்கை வாங்கிட்டு ஜீவநாடி படித்து கொடுத்த நிலைகள்லாம் நாங்கள் அனுபவித்து வந்துட்டோம். புரியுதா? அதே மாதிரி புதுவை ரங்கசாமி ஐயா அவர்களுக்கு ஜீவநாடி ஃப்ரீயாக படித்து கொடுத்துட்டு, அடப்பாவி சிஎம்முக்கெல்லாம் ஃப்ரீயாக படிச்சு கொடுத்துக்கிறியா அப்படின்னாக்கா அவர்கிட்ட என்ன தெரியுமா கேட்டோம், புதுவையில் வந்து ஒரு அரசு சித்த மருத்துவ கல்லூரி கட்டுறதுக்கு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டோம். இப்போ கட்டிக்கின்னு இருக்கிறாரு. புரியுதா தம்பி? அதனால் யாருக்கிட்ட எதை கேட்கணும் எதை வாங்கணும் அப்படின்னு அறிவில்லாத நாங்கள் உட்காந்து ஜீவநாடி படிச்சுட்டு இல்லை. உலகத்தில் இருக்கின்ற உயர்ந்த சத்தியமான ஒரு வழி நெறிமுறை அப்படின்னாக்கா ஜீவநாடி வழிமுறையும் கூட மருத்துவத்தால் ஆகாதது கூட மகான் அகத்திய மாமகரிஷியின் ஜீவ ஏட்டினால் முடியும். இது சர்வ சத்தியம். அதனால் உங்கள் அறிவெல்லாம் ஒரு பக்கம் பரணியில் மூட்டை கட்டி வச்சுட்டு நாங்கள் சத்தியவான்கள், தர்மவான்கள், தயவானவர்கள் அப்படின்றத ஒரு உலகத்தில் நிறைய பேர் வந்து அயோக்கியர்கள் இருக்கலாம். எங்கெல்லாம் சும்மா எந்த லிஸ்ட்லனா வச்சுக்கிட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. நாங்கள் வேறு, எங்கள் உலகம் வேறு. எங்களுக்கு சத்தியம் தெரியும், தர்மம் தெரியும், தயவு தெரியும், கருணை தெரியும், எல்லாமும் தெரியும். எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு உணர்ந்துட்டு அந்த சத்திய பாதையில் தான் நாங்கள் போயிட்டுருக்கிறோம் ராஜா. புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்ககிட்ட கேட்டு புரிஞ்சுக்கோ. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.